அவர்களே, ஆகஸ்ட் 18ஆம் தேதி கோயம்புத்தூர் நடந்த ஒரு சம்பவம் மிக அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. 19 வயது நிரம்பிய கல்பனா என்ற ஒரு பெண்மணி படுகொலை செய்யப்படுகின்றார். படுகொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணியினுடைய பிரேதத்தை போலீசார் கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் பண்ண வைக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டத்துல அந்த பெண்மணி கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெரிய வருகின்றது. அந்த பெண்மணியினுடைய கொலை பற்றி என்னுடைய தங்கை செத்து கிடக்கிறார் என்று அவருடைய அண்ணன் ரவி என்பவர் தான் போலீஸுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அப்ப போலீசார் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. கற்பழிச்சு கொலை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணா கோயம்புத்தூர் ரத்தினபுரியை சேர்ந்த அந்த மனித மிருகம் ரவி என்ற மனித மிருகம் தான் தன்னுடைய தங்கையை கற்பழித்து கொலை செய்த விஷயம் தெரிய வருகின்றது. அண்ணங்கார தங்கச்சியை கற்பழிக்கிறாங்க, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகத்திடத்துல வாக்குமூலத்தை போலீசார் வாங்குகின்றார்கள். அந்த மனித மிருகத்துக்கு வந்து செல்போன்ல ஆபாச படம் பார்க்கக்கூடிய ஒரு நோய், இந்த நோய் தான் இவ்வளவு மோசமான ஒரு செயலுக்கு காரணமாக அமைந்திருக்கிறத அந்த மனித மிருகம் வாக்கு மூலமாக வழங்குகின்றது. இந்த மாதிரி வந்து நான் ஆபாச படம் பார்க்கக்கூடிய ஒரு மோசமான செயல் என்னிடத்துல இருந்துச்சு. என்னுடைய மொபைல்ல நான் பார்த்து கொண்டிருந்தேன். காமம் தலைக்கு ஏறிடுச்சு எனக்கு. அந்த நேரம் பார்த்து வீட்டுல எங்க அம்மாவும் இல்ல, என் தங்கச்சி வேலைக்கு போயிட்டு வந்திருந்தா, உடை மாத்தி விட்டு வீட்டை பெருக்கிக்கிட்டு இருந்தா. அதோட நான் வந்து அவளை கற்பழிக்க முயற்சி பண்ணேன். தொடப்பத்தாலே என்னை அடிச்சா. அவளை வந்து அடிச்சு மயக்க முறை வைத்து மயக்கமுட்ட நிலையில பலாத்காரம் பண்ணியிருக்கிறான் அந்த மனித மிருகம். அப்படி பலாத்காரம் செய்த பிறகு சுயநினைவு வந்து முழிச்சு பார்த்திருக்கு. முழிச்சு பார்த்தா இதை போய் வெளியே சொன்னாலும் சொல்லிடுவாளோ என்ற பயத்துல கழுத்தை நெரித்து நான் ஆளை காலி பண்ணிட்டேன் என்று சொல்லக்கூடியதை பார்க்கணும். அப்ப கைது செய்த அந்த போலீஸ் உயர் அதிகாரி பேட்டி கொடுக்கிறாரு. வீடியோ காட்சிகளை பார்க்கக்கூடிய அந்த மொபைல் போன் வசதிகள் வந்துவிட்டது. இந்த வசதிகளை இந்த இளைஞர்கள் எந்த மாதிரி தவறா பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை சரியான முறையில பெற்றோர்கள் கண்காணிக்காவிட்டால் இப்படிப்பட்ட ஆபாச படங்களை பார்ப்பதனுடைய விளைவாக தூண்டப்படக்கூடியவர்களுடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்கும், வேற ஒன்னும் செய்ய முடியாது என்று சொல்லி அந்த போலீஸ் உயர் அதிகாரி பேட்டி கொடுக்கக்கூடிய செய்தியையும் பத்திரிகையில பார்க்கிறோம் சகோதரர்களே. அப்ப நிலைமை எங்க போய் கொண்டிருக்கின்றது? இப்பதான் வந்து ரொம்ப இலகுவா போச்சு. ஒரு 5 ரூபாய்க்கு ரீசார்ஜ் கார்டு பண்ணு போட்டு விட்டுறாங்க. அதை வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு நெட்டு வசதி, சரி மொபைல் போன்ல நெட்டு வசதி எடுத்த உடனேயும் இந்த மாதிரியான செய்திகளை பார்க்கறதுக்கு தான் மொபைல் போனே வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது என்றால் இதை எப்படி சரி பண்றது? வெறுமனே வந்து எல்லாரும் காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு போய் வேலை கிடையாது.
சும்மா வந்து ஆபாச படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இளைஞர் சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கிறது, இளைஞர் சமுதாயத்தை திருத்த வழி என்ன அப்படின்னு 4 டைலாக் பேசிட்டு இதோட விட்டுருவாங்க, 4 நாள்ல மறந்துடும். ஆனால் இது தவறு என்று சுட்டிக்காட்டி இதை சரி செய்யக்கூடிய ஒரே வழிமுறை, ஒரே வழிகாட்டுதல் இஸ்லாத்தை தவிர வேற எங்கேயும் கிடையாது. பார்க்கிறோம், இது வந்து தவறுன்னா எவனா உணர்ந்திருக்கிறானா? இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஹாபி. இவங்களுக்கு இந்த ஹாபியினுடைய, இந்த சைத்தானியத்தினுடைய விளைவு என்ன? கூட பிறந்த தங்கச்சியை கற்பழிச்சிருக்கிறான். நாளைக்கு அவங்க அம்மா கூட கற்பழிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த மனித மிருகத்துக்கு பாக்குற எல்லாமே வந்து காம பொருளா தான் தெரியும். அப்ப கூட பிறந்த தங்கச்சி இப்படி தெரிஞ்சான்னா நாளைக்கு அம்மா தனியா இருந்தாலும் அதுதான் நிலைமை. இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு பார்த்தா எதை திறந்தாலும் இதைத்தானே காட்டிக்கிட்டு இருக்கிறான். நியூஸ் ஒரு செய்திகளை வந்து உருப்படியா பார்க்க முடியுதா, நிம்மதியா பார்க்க முடிகின்றதா? 4 செய்தி சொல்றான், அந்த 4 செய்திக்கு இடையில நுழைச்சு விட்டுறாங்க. இந்த மாதிரியான விளம்பரங்களை, இத்தகைய கேடுகட்ட விளம்பரங்களை குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளுகின்றார்கள். அந்த நியூஸ்க்குள்ளே உள்ள நுழைச்சு விடுறாங்க. புதிய படம் வர இருக்கின்றது, இதோ ஒரு செய்தி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இந்த அயோக்கியர்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறத பாக்குறோமா? அப்ப இதெல்லாம் வந்து islam தான் வந்து எப்படி அழகான வழிமுறையை காட்டுது என்றால், இந்த மாதிரி வந்து நீ பார்க்கக்கூடிய இந்த மாதிரியான செயல்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னுடைய செவிப்புலன், உன்னுடைய பார்வை, உன்னுடைய உள்ளம் இது விசாரிக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் இதை வந்து பார்க்காமல் இருப்பதற்குண்டான வழிமுறைகளையும் islam தான் காட்டுகின்றது. பெண்களை வந்து பரத அணிந்து போக சொல்லுது. இப்படி வந்து அவர்களுக்கு உடை கட்டுப்பாடு, உனக்கு பார்வை கட்டுப்பாடு, இப்படி அழகான வழிகாட்டுதலை வழங்கி, இப்படி நீ வந்து உள்ள விஷயங்களை எல்லாம் நீ பயந்து, இறைவனை பயந்து நடந்தாதான் மறுமையில உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். அழகான வழிகாட்டுதல். இப்படி நீ செய்வாயேயானால், இது போன்ற ஆபாச படத்தை நீ பார்ப்பாயேயானால் உனக்கு மறுமையில தண்டனை இருக்கு என்று எச்சரிக்கை செய்து, அதுல இருந்து மனிதன் மீள்வதற்குண்டான வழிவகைகளையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அழகா சொல்லி காட்டுகின்றான். இறையச்சம் என்ற ஒன்றை தவிர இதுக்கு வேற மருந்து கிடையாதுங்க. காரணம் என்ன? இந்த மாதிரி ஒரு வேலையை ஒருத்தன் செய்யறான்னா இதை தடுக்கிறதுக்கு 2 போலீஸ் பாதுகாப்பு போட முடியுமா? ஒவ்வொருத்தன் முன்னாடியும் அந்த மாதிரியான படம் பாக்குறானா இல்லையான்னு 2 பேரு பாதுகாப்புக்கு போங்கப்பா அப்படின்னு சொல்லி 2 போலீஸை போட்டு அனுப்ப முடியுமா?
அந்த 2 போலீஸ் அனுப்பி விட்டா அவனும் சேர்ந்து படம் பார்ப்பான். இதுதான் நடக்கக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய நிலைமையா இருக்குது. பார்த்தோம்ல, கர்நாடகா சட்டசபை நடந்ததுதான் நாடு வாயா சந்தி சிரித்துச்சா இல்லையா? கர்நாடகத்தினுடைய சட்டசபையில உட்கார்ந்துகிட்டு ஆபாச படம் பார்த்துக்கிட்டு இருக்கான் செல்போன்ல. மந்திரி சட்டசபை அந்த எம்எல்ஏக்கள் ஆபாச படம் பார்த்தானா இல்லையா? அதை கவரேஜ் பண்ணி வெளியிட்டார்களா இல்லையா? அப்போ வந்து உயர் மட்டத்திலிருந்து அடிமட்டம் வரைக்கும் இதுதான் நிலைமையா இருக்கு. அப்போ வந்து இதை எப்படி சரி பண்றது என்றால், இதுக்கெல்லாம் வந்து ராணுவத்தை எல்லாம் கொண்டு வந்து இறக்கி பீரங்கி முன்னிலையில வச்சு ராணுவ வீரர்கள் தான் அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இந்த மாதிரியான வேலையை. இப்ப எப்படி சரி பண்றது? அல்லாஹ்வுடைய பயம் இருந்தாலே ஒழிய இதை ஒண்ணும் சரி பண்ண முடியாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே, இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா ஸுக்கிரல்லாஹ வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கிவிடும், பயத்தால நஞ்சு நடுங்குவார்கள். அல்லாஹ்வுடைய வசனங்கள் மூலம் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால் அவர்களுடைய இறை நம்பிக்கையை அது அதிகப்படுத்தும். இதுதான் இதுக்கு மருந்து சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய பயம் உள்ளத்துல சரியான முறையில் நம்முடைய உள்ளத்துல வறுமையானால் அல்லாஹ்னு சொல்லப்பட்ட நம்முடைய உள்ளம் அஞ்சு நடுநடுங்க வேண்டும். பாக்குறோமா, குகையில ஒரு 3 தோழர்கள் சிக்கி கொண்டார்கள். குகைக்குள்ள இருந்த நிலையில ஒரு பெரிய பாறை வந்து அதை அடித்து விட்டது. 3 பேர் அவர்கள் செய்த அந்த நற்காரியங்களை குறித்து அல்லாஹ்விடத்துல முன்வைத்து, யா அல்லாஹ், நாங்கள் செய்த இந்த நற்காரியங்களுக்கு பகரமாக நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று 3 பேர் பிரார்த்தனை செய்றாங்க. அந்த 3 பேர்ல ஒரு நபர் யாரு? விபச்சாரம் செய்ய போறாரு. விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த நிலைமையில அந்த பெண்மணி அந்த மனிதரை நோக்கி சொல்றா, அல்லாஹ்வை நீ பயந்து கொள் என்ற அந்த ஒரு வார்த்தை, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்ற அந்த பெண்மணி சொன்ன அந்த ஒரு வார்த்தையினுடைய விளைவாக நான் விபச்சாரம் பண்ணாம அதிலிருந்து நான் விலகினேன், யா அல்லாஹ், இந்த நற்காரியத்தை என்னிடத்திலிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று அவர் பிரார்த்திக்க அந்த பாறை விலகியது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்களா? இதை எப்படி தடுக்க முடியும்? ஒரு உபச்சாரம் பண்ணக்கூடியவனை அவன் போய் உபச்சாரிட்ட போய் உபச்சாரம் செய்யக்கூடிய நிலையில தடுக்க முடியுமாங்க? விபச்சாரி வந்து அவன் அழைத்தால் என்றால் இவன் வேற வழி இல்லை, அதுதான் அவனுடைய நிலைமையா இருக்கும். ஆனால் islam எப்படி சொல்லி காட்டுது? படைச்ச ரப்பு உன்னை பார்த்துக்கிட்டு இருக்காண்டா, இதை நீ செஞ்சேன்னா அல்லாஹ் உன்னிடத்துல கேள்வி கேட்பான், படைச்ச ரப்புக்கு நீ பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற அந்த இறைச்ச உணர்வு, அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னஹு வன்ன அந்த யஹூர், அவன் திருப்பி அல்லாஹ் பக்கம் வரமாட்டான், அல்லாஹ்விடத்துல மீள மாட்டான் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கானா. இன்ன ரப்பஹு கான பிஹி பசீரா, உங்களுடைய இறைவன் உங்களை உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதுதான் மருந்து. அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நான் இந்த வேலையை செஞ்சேன்னா மறுமையில் அல்லாஹ்ட்ட நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற இந்த அச்ச உணர்வு தான் ஒவ்வொருத்தவனுக்கும் கடிவாளமா இருக்குமே ஒழிய, இந்த அச்ச உணர்வு இல்லாட்டினா அவன் இஷ்டத்துக்கு ஆடுவான். அப்ப islam எப்படி சொல்லி காட்டுகின்றது? இது போன்ற விஷயங்கள்லாம் நீ இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக நீ அர்ப்பணிச்ச அப்படின்னா மறுமையில உனக்கு இருக்கு. இன்னலில் முத்தகீன மஃபாஸா ஹதாயிக வ அனாபா வ கவாயிப அத்ராபா. இறைச்ச முடியவர்களுக்கு அழகான உயர்ந்த இடம் இருக்கின்றது, உங்களுக்கு திராட்சை தோட்டம் இருக்கு. அதோடு மட்டுமில்லாமல் கட்டழகு கன்னியர்களையும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்க இருக்கின்றான். அஸ்வாஜும் முத்தஹரத்தும் வர்ரிதுவானும் மினல்லாஹ், உங்களுக்கு தூய துணைகளை அல்லாஹ் அங்கே வழங்க இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த உலகத்துல உள்ள பொம்பளைய மாதிரி கிடையாது. இதற்கு முன்னாடி எந்த மனிதனோ எந்த ஜின்னோ அவர்களை தீண்டியதில்லை. அவர்கள் மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போன்றும் பவளத்தை போன்றும் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றார்கள். இது போன்ற வசனங்கள் தான். அப்ப இந்த மாதிரியான பெண்களின் பக்கம் இழுக்கும் பொழுது இந்த வசனங்கள் அவனுக்கு பதில் சொல்லும். படைச்ச ரப்பூட்ட எனக்கு இருக்கக்கூடிய கூலி இருக்கே, அந்த கூலிக்காக நான் தயாராக கொண்டிருக்கின்றேன். இதெல்லாம் அற்பம், அற்பத்தின் அற்பம். இது போன்ற வேலைகளை நான் ஈடுபடுவேயானால் மறுமையில அல்லாட்ட நான் பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த மாதிரியான செயல்களை நான் செய்வேனேயானால் அல்லாஹ் என்னை விசாரிப்பானே. அப்ப என்னுடைய கை காலு வாய்க்கு அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டு என்னுடைய கை காலு தோலில் அல்லாஹ்விடத்துல பேசுமே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. ஹத்தா இதா மாஜாஊஹா ஷஹித அலைஹிம் சம்முஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானூ யஅமலூன். முடிமிலே அவர்கள் அங்கே கொண்டு வரப்படக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய செவிப்புலன், அவர்களுடைய தோல், இதெல்லாம் அவர்கள் செய்தது குறித்து பேசும். காலு லி ஜுலூதிஹிம் லிம சஹித்தும் அலைனா. அந்த அவர்கள் தன்னுடைய தோலை பார்த்து கேட்பாங்க, என்னுடைய தோலே எனக்கு எதிராக நீ ஏன் சாட்சி சொன்ன என்று அவர்கள் அந்த தோலிடத்துல கேட்பாங்க. அந்த தோல் சொல்லுமா, அந்த அல்லாஹுல்லதி அந்தக்க குல்ல ஷைஇன் வஹுவ ஹலக்கக்கும் அவ்வல மர்ரா வ இலைஹி துர்ஜஊன். இன்றைய தினம் அனைத்தையும் பேச வைத்த அல்லாஹ் தான் எங்களையும் பேச வைத்தான். அவன் தான் முதல்ல படைச்சான், அவன் பக்கமே திரும்ப வந்திருக்கிறோம் என்று நம்முடைய தோல் சொல்லும், நம்முடைய கையும் பேசும், நம்முடைய கண்ணு பேசும், நம்முடைய செவிப்புலன்கள் பேசும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இது போன்ற வசனங்கள்னா ஒருத்தவனை இந்த மாதிரியான செய்திகளிலிருந்து தடுக்குமே ஒழிய, இதுக்கு ராணுவத்தை கொண்டு வந்து இறக்குனாலும் ஒரு வேலையும் கிடையாது, எந்த போலீஸை போட்டு வேலைக்கு ஆக போறது கிடையாது. அப்ப அந்த அல்லாஹ்வுடைய பய உணர்வு தான் இதிலிருந்து மனிதனை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அழகான மருந்தாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் மூலமாக அல்லாஹ்வுடைய பயம் நமக்கு அதிகரிக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை வாசிப்பதன் மூலமாக நம்முடைய இறை நம்பிக்கை அதிகரிக்கும் பொழுது இது போன்ற காரியங்கள்ல ஒரு உண்மையான மூமின் ஈடுபட மாட்டான். அப்படி அல்லாஹ்வை அஞ்சி நடப்பது, அப்படி இறைவசனங்களை படிப்பது நமக்கும் பாதுகாப்பு, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றது. இது islam தான் சரியான மார்க்கம் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக திகழ்வதை நம்ம பார்க்கிறோம். மற்ற மதங்கள்ல எல்லாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு தப்பா அவங்களுடைய பார்வையில ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் ஈஸியா இன்னும் சொல்ல போனா அவர்களுடைய வேதங்கள்லாம் எடுத்து வாசிச்சா இதை போன்ற கேடுகட்ட செயல்களை செய்ய தூண்டக்கூடியதாக அந்த வேதங்கள் இருக்கின்றது. பார்க்கிறோம். bible எடுத்து வாசிக்க முடியுமா? அப்பாவும் மகளும் ஒன்னா உட்கார்ந்து வாசிக்க முடியுமா? அண்ணனும் தங்கச்சி ஒன்னா உட்கார்ந்து வாசிக்க முடியுமா? bible ல உள்ள அந்த மோசமான காம கதைகளை படித்தார்களே ஆனால் இன்னும் அதிகமாக விபச்சாரத்தின் பக்கம் தூண்டப்படுகின்றார்கள். பாதிரியார்கள் பலான வேலைகளை செய்வதற்கு இதுதான் காரணமாக அமைந்திருக்கின்றது. அண்ணனும் தங்கச்சியும் எப்படி உடலுறவு கொண்டாங்க, மாமனார் மருமகனை எப்படி உடலுறவு கொண்டார்கள், சிறு குழந்தைகளை எப்படி உடலுறவு கொள்வது, இப்படிப்பட்ட கேவலத்தனங்களை எல்லாம் வேத வசனங்கள் என்று வைத்து உன்னத பாட்டுன்னு இதை விவரிக்கிறதுக்கு தனியாக ஒரு உன்னத பாட்டுன்னு எழுதி வைத்துக் கொண்டு இப்படிப்பட்டதையெல்லாம் படிச்சா என்ன ஆகும்? அதே மாதிரி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கடவுள்கள், இந்து மக்கள் கடவுளா நம்புறாங்களே, நம்பக்கூடியவர்கள் நீங்க பார்த்தீர்களானால் இந்த மாதிரியான சேட்டைகளை செய்தவர் தான் கடவுள், நீ அந்த மாதிரி சேட்டையை செய் என்று தூண்டக்கூடியதாக அப்படி இருக்கிறத பாக்குறோம். இங்க என்ன நிலைமை? ஏ செஞ்சிடாத, உன்னுடைய செவிப்புலன், உன்னுடைய பார்வை, உன்னுடைய உள்ளம் முதற்கொண்டு உனக்கு விசாரிக்கப்படும் என்று சொல்லக்கூடிய இந்த இறைவசனங்கள் என்ன ஒப்பிட்டு பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு அழகான மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அழகிய வேதத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதற்காக அல்லாஹ்விடத்துல நாம நன்றி பாராட்டுகிறோம், நன்றி செலுத்த நாம கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய விதத்துல அஞ்சி மறுமையில மகத்தான வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله.